வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஏன் தான் திருமந்திரம் அது ஒரு வேத நூல். இறைவன் நம்மளோட பேசக்கூடியது மாதிரி தான் இந்த நூல் இருக்கிறது. பகவத்கீதை எப்படி அர்ஜுனன் கூட பேசுகிறாரோ கண்ணன், அது மாதிரி இது மனிதர்களுடன் பேசக்கூடிய வேத நூல் தமிழில் இருக்குது. இன்னைக்கு ஒரு சின்ன கான்செப்டு, என்னுடைய இது வந்து இந்த விளக்க உரைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். அவர்களுடைய தவ நிலையின் எப்படி மேலே போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கணும். இது அதான் காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞானத்தலைவனை நன்னலு மாமே அப்படின்ற அந்த கடவுள் வாழ்த்துல சொல்லிடுவார். ஸோ அண்ணல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அருட்பெருஞ்சோதிக்கு அண்ணல் அப்படின்ட்டு பேர் இருக்குது. அண்ணல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பாடல் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து வேற ஒரு சின்ன கான்செப்ட், அன்பும் இரநூத்தி எழுபதாவது பாடலில் இந்த தலைப்பெல்லாம் பார்க்காதீங்க. மூவாயிரம் தமிழில் முந்நூறு மந்திரங்களை முப்பது உபதேசங்களாக கொடுத்துள்ளார். அதான் அன்புமும் சிவமும் இரண்டு என்பர் அறிவில்லாதவர். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். யாருக்கும் தெரியாது இந்த அன்பு தான் சிவமாகிறது, யாருக்கும் தெரியாது. அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. நிறைய வந்து இப்போ இதுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் சாதாரணமாக சிம்பிளாக வந்து இதுக்கு வந்து பொருள் எழுதியிருப்பாங்க. இந்த அன்பு இருக்கிற இடத்துல வந்து கடவுள் இருப்பார், அன்பு தான் எல்லாம் அப்படின்ட்டு. இந்த இரநூத்தி எழுபதாவது பாடல்லேருந்து ஒரு ஒரு முந்நூறு பாடல் வரைக்கும், முந்நூற்றம்பது பாடல் வரைக்கும் இந்த இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கான்செப்டே வேறு. அதுக்கு சின்ன உதாரணமாக அடுத்து ஒரு இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது பாடல் இந்த அன்புன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அன்புன்னா என்ன அப்படிங்கிறாரு. அன்புரு சிந்தையின் மேல் எழும் அவ்வொளி. பாருங்க, அன்புறும் சிந்தையின் மேலெழும் அவ்வொளி இன்புறு கண்ணியோடு ஏற்க இசைந்தன. துன்புறு கண்ணியை தொடும் தொடக்கற்று நண்புறு சிந்தையை நாடுமின் நீரே. நாடிக்கொள்ளுங்கள். இதுதான் வந்து அருட்பெருஞ்சோதி. இங்கே வந்து அன்புறு சிந்தையில் மேலெழும் அவ்வொளி ஏற்கனவே பார்த்தோம். அது ஆக்சுவலாக வந்து குண்டலினி வாயு, அது வந்து ஒரு நெருப்பாக போகுது. இங்கே வேயும் எழுங்கணல் போல் எம் மையனம், மூங்கில்ல வந்து கீழே வந்து ஒரு தீ வச்சு அந்த இது இன்னொன்று அப்படியே எப்படி வந்து போகுதோ புகைக்குண்டில் போகிற மாதிரி அப்படியே நேராக போகும். அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த குண்டலினி நீங்கள் போயிட்டு அந்த துரியம் அதுக்குள்ளே நடக்கக்கூடியது தான் எல்லாமே. ஸோ இங்கே வந்து தான் அன்புரு சிந்தையுள், இங்கே நம்ம மெய்த்தவம், அதான் ஆக்சுவலாக வந்து மெய்த்தவம்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். இந்த அன்புரு சிந்தையில் மேல் எழும் அவ்வொளி, அதுதான் வந்து அன்பு. இப்போ அந்த பாடலை பாடுங்க. இன்னொரு பாடலில் வந்து அன்பின் உள்ளான் புறத்தான் உடலாய் உள்ளான். இது வந்து மின்னணைய பொய்யுடல். ராமலிங்க அடிகளாரும் சரி, தாயுமானவரும் சரி, எல்லா திருமுறைகளும் சொல்லுது இது வந்து ஒரு பொய்யான மின்னுடல் தான். இது வந்து உருவம், அருவமாக இருக்குது, இங்கே யாருக்கும் தெரியாது. அது மின்னொளி. அதுதான் வந்து கண்ணாடி போல கலந்து நின்றானே அப்படின்றது. கண்ணாடி போல கலந்து நின்றானே. அந்த கண்ணாடின்னா என்ன அப்படின்னா மின்மினி, அதுக்கு கண்ணாடின்னு பேர். கண்ணாடி நீங்கள் தமிழகராத எடுத்து பார்த்தீங்கன்னா அது மின்மினி. இந்த மின்மினி பூச்சி, பட்டாம்பூச்சி, மின்மினி பூச்சி, அது நைட்டில் பார்த்தா தான் தெரியும். அப்படியே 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 அமர்ந்து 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 லைட் அப்படியே போய் உட்காரும். அந்த பூச்சிக்கு உள்ளே இருக்கிறது அந்த மின்மினி, அந்த எலக்ட்ரிக்கல் வேவ்ஸ், அது வந்து லை வெளியில் வந்து இப்போ வரும்போது அந்த ரசாயன மாற்றத்தினால அது வந்து வெளிச்சம். அந்த மாதிரி உடல் நமக்கு இருக்குது. அதான் மின்னுடல். அதான் கண்ணாடி போல கலந்து நின்றதை பார்க்கணும். கண்ணாடின்னா மின்மினி. அந்த ஒரு பாடல் போகிற தடவை பார்த்துட்டு இருந்தேன். அந்த கண்ணாடின்னா யாருக்கும் வந்து அர்த்தம் வந்து அவ்வளோவா வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்ணாடின்னா மின் மின்மினி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இது வந்து இரநூத்தி எழுபத்தொம்பதாவது பாடலில் அன்பினுள் அன்பின் உள்ளான் புறத்தான் உடலுடையான் முன்பினுள்வான் முனிவர்க்கும் பிரானவன் அன்பின் உள்ளாகி அமரும் அரும் பொருள் அன்பினுள்ளார்க்கே அனைத்துணையாமே. நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையிலே வைப்பர் எந்தை பிரான் என்று நச்சிய அண்ணலை நாடுகிறாரே. இது எல்லாமே அந்த அன்புடம் கீழே வர்ற பாடல்கள். அண்ணலை நாடுகிறாரே, இந்த அருட்பெரும் ஜோதியை நாட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த வந்து இந்த அன்பு அப்படின்னா வந்து இது ஒரு ஒளி. அன்புறும் சிந்தையில் மேலேயிலும் அந்த ஒளி. அதுதான் இந்த பாடலுக்கு வந்து அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவில்லாதவர்.
அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். இது இருநூத்தி எழுபதாவது பாட்டு. அடுத்த பாடல்ல வந்து பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோளினன் மின்னி கிடந்து, புரியுங்க, மின்னி கிடந்து மிளிரும் இள இளம்பிறை. காலத்தை குறிக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாரும் பார்க்கக்கூடியது இளம்பிறை. இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை. எல்லா மதத்திலையும் பாருங்க, அந்த பிறையை வச்சு தான் வந்து காலம் வந்து மாதம் முதல் நாள் எல்லாமே அந்த அமாவாசை முடிஞ்ச அடுத்த செகண்ட்ல எப்போ வருதோ அதுலேருந்து தான் முதல் நாள் தொடங்கும். இது பன்னெண்டு மாதங்களாக ஒரு வருடமாக இருக்குது. ஸோ மாதத்துக்கு முப்பது நாள், முப்பது அந்த ம அதில் வந்து வாரம், வாரத்துக்கு ஏழு நாள். அந்த ஏழு நாளுமே வந்து ரொம்ப பிரித்து அதுக்கப்புறம் எல்லாமே இந்த காலத்தை பற்றி சொல்லக்கூடியது நிறைய பாடல்கள் இருக்குது. ஸோ இங்கே வந்து பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோளினன் மின்னி கிடந்து மிளரும் மிளிரும் இளம்பிறை துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. ஸோ பின்னி கிடக்கிற பேரன்பு எது? இங்கே உள்ள வந்து நரம்பு மண்டலத்துக்குள்ள அந்த மின்ன ரசாயனம் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து அதை நம்ம வந்து ஒளிபெறச் செய்யறது இல்லை. அந்த மாதிரி ஒளிபெற செய்யக்கூடிய தேகம் தான் அது. ஆக்சுவலாக கண்ணாடி போல கலந்து நிற்கக்கூடிய தேகத்தை நம்ம பார்க்கணும். அதுதான் அந்த தேகத்தை யார் காமிக்கிறாங்களோ அவங்க தான் சத்குரு. ஸோ இங்கே வந்து திருமுறையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் இவர் ஒரு சத்குரு. நாலு பேர் நந்தி அப்படின்னாங்க. நந்தி அப்படின்னாலும் சத்குருன்னு எடுத்துக்கலாம். ஒளி தேகத்தை காமிக்கக்கூடியவர்கள். ஒளி தேகத்தை காமிக்கக்கூடியவங்க யார் இருக்கிறாங்க பாருங்க. அடுத்த பாடல் இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல என்பே விறகா இறைச்சி அரித்துட்டு, இந்த மாதிரி கொண்டு போயிட்டு ரொம்ப தீ வச்சு இந்த மாதிரி மண்டை ஓட்டை வந்து ஃபுல்லாக கனல் ஏற்றி பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும், இதை மண்டை அந்த இதெல்லாம் வந்து அவ்வளவு அழகாக வந்து எல்லாமே வந்து வறுத்தாலும் அன்போடு உருகி அகங்குலைவார்கண்டி. இங்கே வந்து அன்பு வேற, அன்போடு உருகி அகம் குலைவார்க்கன்று என் போல் மணியினை எட்ட ஒண்ணாதே. மணி, மணிக்கு ஒரு நாள் பார்ப்போம், அதுக்கு ரொம்ப பெரிய அர்த்தங்கள் இருக்கு. சரி, ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணை அடி, பாரம் உடையவர் காண்பர் பவம் தன்னை, கோர நெறிகொடு கொங்கு புக்காரே. கொங்கு அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து இது பார்த்துட்டோம், அந்த மாதிரி இருக்கு. அதான் தான் ஒரு காலம் சயமும் ஏத்தி வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொரு பால்திகள் கொன்றை அணிசவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. ஸோ இதில் நிறைய வந்து பாடல்கள் இருக்குதுங்க. ஸோ இன்னைக்கு வந்து அன்பு அப்படின்னா இதே தான் இந்த இது கல்வி. கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரசியும் கற்றறி காட்ட கயலு வாக்குமே.
கல்விடையார், இந்த கல்வி உடையார் கழிந்தோடி போகின்றாள். பள்ளியுடையார் பாம்பறிந்து உண்கிறார். பள்ளி பாம்பு, இங்கே வந்து பள்ளிக்கும் பாம்புக்கும் வந்து நிறைய வந்து பாருங்க, எல்லியும் காலையும் ஏத்தும் நிறுவனை வள்ளியில் வாதித்த காயம். இங்கே பள்ளி அப்படின்னா பள்ளிக்கு வந்து தேடை இருக்குதுங்க. அந்த தேடையை பார்க்கறது தான். பாம்புக்கு வந்து இல்லை, அது வந்து மூச்சு புஷ்ஷு புஷ்ஷுன்னு தான். பள்ளி அப்படி கிடையாது, தேடறி. நீங்கள் எங்கே போனாலும் சரி, கண்ணை மூடிட்டு இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்தில் போனால் ஓடி போயிடும். அந்த ஒரு இது, அதுதான் பள்ளி பாம்பு. ஒரு உவமையாக சொல்லியிருக்காது. துணையதுவாய் வரும் தூயனல் ஜோதி, துணையதுவாய் வரும் தூயனர் சொல்லான், துணையதுவாய் வரும் தூய நற்கந்தம் இந்த மின்னுடல், தூய துணையதுவாய் வரும் தூய நற்கல்வியே. இருநூத்தி தொண்ணூற்றி நாலாவது பாடல். இதில் வந்து நிறைய பாடல்கள் இருக்குதுங்க. ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஏன்னா அது வந்து அதான் இந்த இதில் தான் இந்த கணக்கறிந்தாருக்கன்றி காண ஒண்ணாது, கணக்கறிந்தார்க்கன்றி கைகூடாத காட்சி, கணக்கறிந்தார் உண்மையை கண்டண்டு நிற்கும், கணக்கறிந்தார் கல்வி கற்றார்ந்தாரே. முன்னூற்றி பதினாறாவது பாடல். இதில் தான் நடுவு நின்றார். அப்புறம் வாமத்தோர் காமத்தோர் இந்த மாதிரி. உண்ணன் உருக்கி மென் இந்த மாதிரி ஆக்சுவலாக நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த பாடல் நான் தேடுறேன், இன்னைக்கு குறிப்பு எடுத்துகிட்டு வரல, சும்மா வந்து சரி ஒரு பாடல் போட்டு விடலாம் அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணேன். இந்த மாதிரி நூலொன்று பற்றி நுனியற மாட்டாதார் பாலொன்று பற்றினால் பண்பின் க பயன்கெடும், கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள் மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. இதில் வந்து இந்த அவங்களுக்கு ஹிப்னாட்டிசம் இந்த மாதிரி இந்த ஒரு சிறிய சித்து விளையாட்டெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி மேலே போகிறவங்களுக்கு அவங்க அந்த மாதிரி அந்த சித்து விளையாட்டை சித்து விளையாட்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஹிப்னாடைஸ் பண்ணிவிட்டு அவங்க கீழே வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கள ஹிப்னாடைஸ் பண்ணி வச்சுட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்க. அந்த பத்து நூறு பேர் ஆகும், அந்த நூறு ஆயிரம் பேர் ஆகும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சத்சங்கம் சொற்பொழிவு எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது வேறு. நன்றி நண்பர்களே.